தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. The Words of Jesus Christ Ministries மூலியமாக இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18. என் ஆத்மாவை தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது கர்த்தராலே வரும். நம்முடைய தேவன் யுத்தங்களுக்கு முடிவை கொடுக்கிற தேவன் என்று சங்கீதம் 46:9-11 சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 9:31, ரோமர் 16:20. நம்முடைய தேவன் அநீதிக்கு முடிவை கொடுக்கிற தேவன். லூக்கா 18வது அதிகாரம் 7 முதல் 8 வரை. நம்முடைய தேவன் சிறையிருப்புக்கு முடிவை கொடுக்கிற தேவன். யோபு 42:10. நம்முடைய தேவன் எல்லா வேதனைக்கும் முடிவை கொடுக்கிற தேவன். 1 கொரிந்தியர் 10:13. நம்முடைய தேவன் துக்கத்திற்கு முடிவை கொடுக்கிற தேவன். ஏசாயா 60:20, யோவான் 16:20, ஏசாயா 61:3. நம்முடைய தேவன் பயத்துக்கு முடிவை கொடுக்கிற தேவன். ஏசாயா 54:14, ஏசாயா 41:10, 2 தீமோத்தேயு 1:7. நம்முடைய தேவன் தடைகளுக்கு முடிவை கொடுக்கிற தேவன். மீகா 2:13, ஏசாயா 45:2. நம்முடைய தேவன் தாமதத்திற்கு முடிவை கொடுக்கிற தேவன். எசேக்கியேல் 12:28, நீதிமொழிகள் 13:12. நம்முடைய தேவன் வியாதிக்கு முடிவை கொடுக்கிற தேவன். யோவான் 5வது அதிகாரம் 1 முதல் 9. நம்முடைய தேவன் எல்லா குறைச்சல்களுக்கும் முடிவை கொடுக்கிற தேவன். பிலிப்பியர் 4:19, மத்தேயு 6:33. நம்முடைய தேவன் எல்லா சாபத்துக்கும் முடிவை கொடுக்கிற தேவன். கலாத்தியர் 3:13. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும், நீ பயப்படுகிற காரியம் உனக்கு ஒன்றும் நேரிடாது. நம் தேவன் முடிவை கொடுக்கும் பொழுது அது விடிவாகவும் அமையும். தேவரீரின் விளக்கை ஏற்றுவீர், தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார். தேவன் எல்லா இருளுக்கும் முடிவை கொடுக்கிற ஒரு தேவன், எல்லா கடனுக்கும் முடிவை கொடுக்கிற தேவன். உன் எதிர்காலத்தை குறித்து உனக்கு பயம் இருக்கிறது, தேவன் நல் முடிவை கொடுப்பார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்கிறவர். உங்கள் யாவருக்காகவும் ஜெபித்திருக்கிறேன், தொடர்ந்து ஜெபிப்பேன். பரலோகத்தின் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நோக்கிப்பார், இயேசு கிறிஸ்துவை மட்டும் நோக்கிப்பார், இயேசு கிறிஸ்துவை எல்லா காலத்திலும் நோக்கிப்பார், பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நோக்கிப்பார். ஆமேன், ஆமேன்.